ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வழக்கம் போல் நான் பால் வாங்கி வச்சுட்டு மளிகை கடையை பார்த்துட்டு குளித்து முழுகி தயிர் ரசம் மேராக்காய் சாம்பார்னு திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு பேங்க்கு போனேங்க. கொஞ்சம் நகை வைக்கலான்னு. பேங்கில் போய் நகையை வைக்கும் பொழுது அவங்க சொன்னது, நீங்கள் நகையை வச்சுட்டு போனீங்கன்னா ஒரு வருஷத்தில் வந்து வட்டியும் முதலும் கட்டிட்டு திருப்பிட்டு போயிடணும், மறுபடியும் ஒரு நாள் கழித்து வந்து நகையை வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் யோசனை, நம்ம நடுத்தர மக்கள் அஞ்சும் பத்துமா சேமித்து தான் கடனை கட்டலாம், அதுக்காகத்தான் பேங்கில் நகையை வைக்கவே போயிருக்கோம். ஆனால் அவங்க ஒரு வருஷம் கழித்து முழு பணத்தையும் கட்டி திருப்பணும்னு சொன்னதுனால எனக்கு பயமாயிருச்சு. நம்மளால் கண்டிப்பாக இந்த மாதிரி முடியாது அப்படின்னு நினச்சிட்டு திரும்பி வந்துட்டேன். இந்த பேங்க்கில் தான், IOBயில் தான் இந்த ரூல்ஸ் இருக்குதா, இல்லை எல்லா ஒரு ஊர் பேங்க்லேயும் இந்த ரூல்ஸ் இருக்குதா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். போனால் கேட்டு வாங்க.